பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சு லேடிஸ் எல்லாருமே ஒரு வழி ஆயிடுதோம். இன்றைக்கி பன்னீர் பண்ணவா, நூடுல்ஸ் பண்ணலாமா, இல்லைனா பீர்க்கங்காய் வச்சு ஏதாவது ஹெல்த்தியான டிஷ் பண்ணலாமான்னு யோசித்தப்போ, ஆயிலும் ரொம்ப கம்மியாகவே சேர்க்கணும்னு யோசிச்சப்போ ஒரு குட் ஐடியா தோணுச்சு. பீர்க்கங்காய் வந்து துருவிக்கிட்டா, உருளைக்கிழங்கு மூணெண்ணெய் வந்து மசிச்சு வச்சுக்கிட்டா, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட வேண்டியதான். ரொம்ப ஈஸியான டிஃபன் தான் இது. மல்லி இலைகளையும் நறுக்கி சேர்த்துக்கிட்டு உப்பு சேர்த்து பெப்பர் தூள் சேர்த்துக்கிட்டா, நூடுல்ஸ் வந்து ஆட்டா நூடுல்ஸ், வெஜ் நூடுல்ஸ், இதில் வந்து ட்ரை ஆட்டு வெஜிடபிள்ஸ்லாம் இருந்துச்சு, பச்சை பட்டாணி, கேரட் எல்லாமே. அந்த மசாலாவையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா பன்னீர் பாதியை வந்து கிரேட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கர்ட் சேர்த்துக்கிட்டேன். திக்கான கர்ட் தான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி பாலாட்டு வச்சுட்டு லைட்டாக தட்டிட்டு சீஸ் எடுத்து கொஞ்சமாட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு இது மாதிரி பால் பண்ணிக்கிட்டேன். இந்த உருண்டைகளை வந்து ஒரு குழிப்பணியார சட்டியில் ஒரு கால் கால் டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா சூடு வந்ததும் இந்த உருண்டை எல்லாமே சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு திருப்பி கொடுத்துட்டு மேலும் ஒரு 3 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டா அருமையான டேஸ்ட்டில் பிரேக்ஃபாஸ்ட் தயாராகிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.